உலகிலேயே மிகப்பெரிய பள்ளி எங்க இருக்கு அப்படின்ற பதிவு தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல மிகப்பெரிய பள்ளி எந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகின் மிகப்பெரிய பள்ளி எந்த நாட்டுல இருக்கு, எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஸ்கூல் 2019ஆம் ஆண்டுல இந்த பள்ளியில பாத்தீங்கன்னா டோட்டலா 55,547 பிள்ளைங்க வந்து படிச்சிருக்காங்க 2019. அப்போ 2025 இப்போ ஸ்டில் now எவ்வளவு பேர் இருப்பாங்க கணக்கெடுத்து பாத்துக்கலாம். அந்த அளவுக்கு அதிகப்படியான பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளி நம்ம உலகத்துல எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய நாட்டுல தாங்க உலகத்தின் மிகப்பெரிய பள்ளி வந்து இருக்குங்க. உலகின் மிக பெரும் பள்ளியான இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா சிட்டி மாண்டிசோரி ஸ்கூல் அப்படின்னு சொல்றாங்க. சிட்டி மாண்டிசோரி ஸ்கூல் CMS தான் உலகத்திலே மிகப்பெரிய பள்ளியாக உள்ளது. இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்துல லக்னோல தான் இந்த பள்ளி வந்து இருக்குங்க. இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில வழி தனியார் இருபாலரும் படிக்கக்கூடிய பள்ளியா பார்க்கப்படுது. மழலையர் கல்வி, அதாவது ப்ரீ ஸ்கூல்ல இருந்து இங்க 12th வரைக்கும் படிக்கக்கூடிய எல்லா பாட வகுப்புகளும் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய பள்ளியா பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம லக்னோல இருக்கக்கூடிய இந்த பள்ளி தான் உலகத்தின் மிகப்பெரிய பள்ளி. ஸோ இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா 1959ல டாக்டர் பாரதி காந்தி மற்றும் ஜெகதீஷ் காந்தி ஆகியோரால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பள்ளியை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ 1959ல ஸ்டார்ட் பண்ணி 2026 இப்போ ஸ்டில் now வரைக்கும் அந்த பள்ளி இயங்கிட்டு இருக்கு. உலகத்தின் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பள்ளியை உருவாக்கியிருக்காங்க நம்ம இந்தியாவில். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா Council for the Indian School Certificate Examination, அதாவது CISCE எனக்கு இது கூட வந்து இணைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கேம்பிரிட்ஜ் மதிப்பீடு சொல்லுவாங்க இல்லைங்களா? So Cambridge Assessment International Education CAIE யூகேவின் சர்வதேச கல்வியாலும் இந்த பள்ளியை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பள்ளி, இந்த உலகத்திலே மிகப்பெரிய பள்ளி நம்ம இந்திய நாட்டில தான் இருக்கு அப்படின்ற அதிசயமான தகவல், அற்புதமான தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமான, இந்த உலகத்துல எப்பேற்பட்ட வல்லரசு நாடுகள் இருந்தாலும் நாம வளரக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பள்ளியான பள்ளி ஸ்கூல் நம்ம இந்தியாவில இருக்கின்றது உண்மையாவே நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுகின்றது. சோ இந்த பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 58,000 மாணவர்கள் வந்து இப்போ வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சோ இது மட்டும் இல்லாம இந்த பள்ளியில நகரம் முழுவதும் பாத்தீங்கன்னா 21 வளாகங்கள், அதாவது 21 பில்டிங், பெரிய பெரிய பில்டிங் வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. ஒரு ஊரே இருக்கிறா போல இருக்கும் இந்த பள்ளி இருக்கிற இடத்துல. ஏன்னா 58,000 பேர்னா சாதாரண விஷயம் இல்ல. இது மட்டும் இல்லாம 1000க்கும் மேற்பட்ட வளாகங்கள் வந்து இந்த பள்ளியில இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆசிரியர், துணை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், ரிக்ஷா இருப்பவர்கள், எலக்ட்ரிஷியனு, தச்சர் மற்றும் தோட்டக்காரர் மாதிரி பாத்தீங்கன்னா டோட்டலா இந்த ஸ்கூல்ல வேலை செய்யக்கூடியவங்களே எவ்வளவு பேருன்னு கேட்டீங்கன்னா 4500 பேருங்க. ஒரு நம்ம இடத்துல இருக்கிற ஒரு பெரிய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மொத்த ஸ்டூடெண்ட் கேட்டீங்கன்னா கூட 4500 பேர் இருக்க மாட்டாங்க.
ஒரு 4500 பேர் ஒர்க்கர்ஸ் மட்டுமே இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கூலு நம்ம இந்தியாவில இருக்குங்க. சோ நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய லக்னோல தான் இந்த மிகப்பெரிய சிட்டி மாண்டிசோரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூல் தான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்கூல். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டுச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.